வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ராகுல் மோடி அவர்களை வச்சு செஞ்சார். ஆர் ராசாவோட பேச்சு சூப்பர். இவங்க பேச்சையெல்லாம் கேட்டு மோடி அப்படியே பயந்துட்டார். கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்தில் நடந்ததை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் சேர்த்து மோடி அவர்கள் இன்று பதில் கொடுத்துட்டார். வெங்கடேசன் என்பவர் மதுரை எம்பின்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்னு சொல்கிறாங்க. இவர் நாடாளுமன்றத்தில் செங்கோலை பற்றி பேசியிருக்கார். செங்கோல் வச்சுக்கிட்டு ஆட்சி செய்த மன்னர்கள் எல்லாம் அந்த புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னு சொல்கிறாரு. சேரன், சோழன், பாண்டியன் மன்னர்கள் எல்லாம் செங்கோல் வச்சுக்கிட்டு தானே ஆட்சி செஞ்சாங்க. அவங்களோட பெருமையை உலகமே புகழ்ந்து பேசுகிறாங்க. பிஜேபி செங் செங்கோலை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவர் இப்படி பேசுகிறாரான்னு தெரியல. இவரை எழுத்தாளர்னு சொல்கிறாங்க. வரலாறு படிக்கலையா? கோவலனுக்கு தவறான தீர்ப்பு கொடுத்ததால தன் உயிரையே இழக்கவில்லையா பாண்டிய மன்னன்? அவரும் செங்கோலை வச்சு தானே ஆட்சி செய்தார். ஒரு பெண்ணை தவறாக நினைத்து விடக்கூடாது என்பதற்காக தன் கையையே வெட்டி எறிந்தவன் பொற்கை பாண்டியன். அவரும் செங்கோல் வைத்து ஆட்சி செய்தவர் தானே. ஒரு பசுவின் கன்றை தன் தேர் ஏற்றி கொன்று விட்டான் என்பதற்காக தன் மகனையே தேர் ஏற்றி கொன்றவன் தான் மனுநீதி சோழன். அவரும் செங்கோல் வச்சு தான் ஆட்சி செய்தார். ஒரு எழுத்தாளருக்கு இதெல்லாம் தெரியாதா? இவரே மேயருக்கு செங்கோல் கொடுத்த புகைப்படம் வெளியிடுறாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க அரசர்களை இப்படித்தான் கொச்சைப்படுத்துவதா? ஆளுங்கட்சி மேலே தவறு இருந்தால் நேரடியாக சொல்லுங்கள், செங்கோலை இழிவுபடுத்தாதீங்க. இவர்கள் இவர்களுடைய சுயநலத்திற்காக எந்த அளவிற்கு வேணும்னாலும் இறங்கி பேசுவாங்க. மன்னர் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பெண்களை அந்த புறத்தில் சிறை வச்சு தான் சொல்கிறீங்க. மக்கள் ஆட்சியில் பெண்கள் நல்லா இருக்காங்களா? கள்ளசாராயம் குடிச்சிட்டு புருஷனை இழந்து நிற்கிறாங்களே, அவங்களுக்காக பேசுங்க. இறுதியாக பிரதமர் பேசுகிறார். அவரை பேச விடாமல் கத்தி கூச்சல் போடுறாங்க. எதிர்கட்சி பேசும்போது அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க. பிரதமர் பேசும்போது ராகுல் அவர்களை எல்லோரையும் கத்தில் கூச்சல் போட கத்தி கூச்சல் போட சொல்கிறார். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுக்கலை, ஐநூற்றி முப்பத்தி நாலுக்கு தான் தொண்ணூற்றி மார்க் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கேன்னு மோடி அவர்கள் சொல்கிறதுல தவறே இல்லை. பிரதமர் என்ன பேச போகிறாருன்னு காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இவர்கள் மேல் இருக்கும் தவறுகளை எல்லாம் சொல்லிடுவார்னு அவர் பேசுகிறதை தடுக்கிறாங்க. ஆனாலும் அவர் ரெண்டே கால் மணி நேரம் பேசி தன்னுடைய உரையை முடித்தார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.